ஒரு புள்ளி மாடு துள்ளி ஓடுதி. என் ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாறையா, என் ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாறையா. நான் கண்டது கனவு ஒரு நாளாக ஆசை, நான் கண்டது கனவு ஒரு நாளாக ஆசை. ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாறையா. டிங்குடாங்கு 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 டோ டிங்குடாங்கு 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 டிங்குடாங்கு.
போலாம்.
வேறுபட்டு நின்றாரடி.
மஞ்சள் நீராட்டு விழா எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி? ஏய் அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி. தள்ளு தள்ளு. அடி என்னடி ராக்கா, ஏய் என்னடி ராக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க மச்சான இருக்குதடி.
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு
அஞ்சாறு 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 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடியே
உன் கழுத்துக்கு பொருத்தமாடி. ஒரு மீனாட்டு கண்ணுக்கு வருத்தமாடி.
பார்த்தாலே போடட்டுமா என் பெல்லா போட அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு என்னச்சி குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான ஏ தெய்வான தெய்வான தெய்வான
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி கையில இருக்குதடி.
கதையில இருக்குதடி. வள்ளி குளத்தி நம்ம கதையில இருக்குதடி. ஏ பையா, ஐயா ஐயா போட என்னடி ராக்கம்மா பல்லாக்கு, என்னடி ராக்கம்மா பல்லாக்கு என்னச்சி குலுங்குதடி.
நடிப்பு குழுக்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிறப்பு இருக்குதடி.
ஏய் ஏய் அம்மால சூப்பர், அம்மா தூக்கி கிசி போ.
ஏய், யாரம்மா?
ஐயா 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 எப்படி இருக்கிறாங்க குழந்தைங்க? எல்லாம் நம்ம ஏற்பாடு தான். ஏமாங்க மாமா வாடித்தாங்க. உன் பேர் என்ன?
என் பேர் தான் கல்பனா.
நேத்த கால் பண்ணா தண்ணி வரும், தண்ணி வரும்.
கல்பனா கல்பனா கல்பனா.
ஆமாம்மா, சுகுணா மோட்டரை கல்பனா சுப்பையா பம்பில் தண்ணி வரும். சுகுணா மோட்டருக்கும் சுப்பையா பம்புக்கும் நல்ல இணைப்பு. செய்யார் பஸ் ஸ்டாண்ட் போய் வாங்கிக்கிறியா?
ஏய், இப்ப வேற பம்பு வந்துருச்சுடா பீஜா.
வாடி தங்கி தங்க தங்க.
சொல்லுடா.
ஐயோ, உங்க அம்மால பார்த்த உடனே உங்க அம்மால போடணும் போல இருக்கிறாங்க.
ஏய்,
ஆ, அன்பு உள்ளம் கொண்ட இந்த மஞ்சள் நீராட்டு விழாவிலே இந்த தாய் மாமனாக இருந்து இந்த இளவரசிக்கு வாழ்த்தக்கூடிய அன்பு உள்ளம் ஆரணி மாநகரம் அரியப்பாடி அரியபாடி அரியப்பாடியில் இருந்து வருகை தந்திருக்கும் வேலுவண்ணன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் மஞ்சள் நீராட்டு விழாவிலே சிறப்பாக அமர்ந்து கொண்டிருக்கும் அவியை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் குறைகிறது. அதில் கொடுத்தால் நன்றா இருக்கும். வாங்கி கொடுத்து விடுவோம்.
எதுக்குடா?
எதுக்கு?
நம்ம பங்காளிங்க வாய் பூசினே இருக்கிற. ஏம்மா உன் பேர் என்ன?
டேய், என் பேருதான் ஐஸ்.
ஐஸ்னா சாப்பிட்றது தானே?
ஏய் சீ, அது கிடையாது.
ஓ,
இது கப் ஐஸ்டா. அப்படி ஸ்பூனு போட்டு அள்ளி சாப்பிடலாம்.
அது ஸ்பூன் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும்.
இல்லையா?
இல்லாத போய்தமா எட்டு வருஷமா இங்கேயே பதம் கொண்டு கிடக்குறேன். ஏம்மா டட்டுக்கு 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 டட்டுக்கு. பரவாயில்ல, மைக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. நல்லா ரேஸு குதிரை மாதிரி இருக்கிறா போடுறா. அப்போ ஏய் அக்கா வந்திருக்காடா, உம்மால டப்பாங்க டப்பாங்கடா. பாடி தங்கம்.
சொல்லுடா.
ஐயோ நீ தான் கொஞ்சம் புடிமானமா இருக்கிற. கொஞ்சம் அப்படியே எடுத்து போய் வால்பட்டையில விட்டா போதும், பத்து வீட்டுக்கு ஜன்னல் வாசல் வீப்புரு பின்னாடி ஒரு ஆப்பு கூட வைக்கலாம். ஐயோ வைக்க கிடையாது. நீ இங்க வாடி தங்கம். உன் பேரு நடித்தாங்க,
என் பேர் தான் தேனு.
நான் நக்கிடுவேன் அப்படியே. தியானம் எப்படி இருக்குது பாடியா? பாரு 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 பாரு.
தேனா தேனா மலை தேனா கொம்பு தேனா.
நான் கொக்குட்டே மூலிகை தேன். வா, சிறப்பான நாட்டியம்.
அப்படியா?
நல்ல ஆரம்பத்துல
ஆடினா
ஆ குத்துவாங்க, பணத்தை எடுத்தாந்து குத்துவாங்க. அவ்வளவு வெறியாக்குறம்மா. போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வெறியா தான் இருப்பேன். ஆகட்டும்.
அப்படியா?
ஆ பல்லாச்சி பலடாத்தில இந்த பொண்ண பாரு சோக்குல, நீதான் எனக்கு மாப்பிள்ள.
அப்படியாகட்டும். அது கெட்டு பாரு.
இவளாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்ல, சொன்னா தானே கேட்டுக்க இந்த ஊரிலே. பொள்ளாச்சி மலரோட்டுல பொன்னா
போல செய்யலாத்தா இங்கே போயிருப்பா. போல செய்யலாத்தா இங்கே போயிருப்பா.
பொள்ளாச்சி மலரோட்டுல பொண்ணா பாரு சோக்குல, ரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, மொத்தன ஊர்கோல பின்னே போகுதா,
ரத்தின பல்லாக்கி முன்னே போகுதா,
மொத்தத்தன ஊர்கோல பின்னே போகுதா.
தரத்தப்பட்ட போய்க்காம
பொள்ளாச்சி மலரோட்டுல பொண்ணா பாரு சோக்குல.
டேய்,
ஏய் ஓடி வெளியே. டேய்,
இந்த நாட்டியத்தில் குறை இருக்கிறதா?
குறை இருக்கிறது.
நக்கீரா, இந்த நவத்திலே குறை இருக்கிறதா?
எனக்கு பிடிக்கவில்லை.
நாட்டியமா நாட்டியம்
இதுவான நாட்டியம்.
இந்த நாட்டு இளவரசரே, இந்த நாட்டியம் பிடிக்கவில்லையா?
பிடிக்கவில்லை.
இந்த நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை.
அமைச்சருக்கு கொடுக்கலையாமே.
அமைச்சருக்கு பிடிக்கவில்லைடா.
ஆமாடா, எனக்கே பிடிக்கவில்லை. இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் இருக்கிறது.
இதை விட சிறப்பான நாட்டியமா உங்களிடமா?
யார் தெரியுமா?
யார்?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
தங்கையா?
தங்கையா?
ஆமாண்டா, நாட்டியம் சிறப்பாக இருக்கிறார்.
எனக்கு தெரியாமல் தங்கையா? எவ்வளோ மேடம், எவ்வளோ மேடம்? ஓ, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் போடணும்.
யாரு தெரியல. யாரா நீ?
ஐயோ ஐயோ, யாருன்னு தெரியா?
அவன் ஒரு மெட்டில் அவன்
அமைச்சரே, என்ன இது?
குண்டா காணும்.
எப்படி யாரு?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
டேய், அவனா நீ?
தொலைச்சிட்டியா?
ஆ, ரொம்ப போமே.
ஒரு புள்ளி மாடு துள்ளி ஓடுதி, என் ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாறையா, என் ஆசை உள்ள ராஜா என்ன திரும்பி பாறையா. நான் கண்டது கனவு ஒரு நாளாக ஆச்சு, நான் கண்டது கனவு நாளாக ஆசை உள்ள ராஜா என்ன புரிஞ்சு டிங்குடாங்கு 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 டோ டிங்குடாங்கு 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 டிங்குடாங்கு.
ஏய், ஏய், யாரா போலாம்
பொம்பளை தலை பொம்பளை தலை என்ன பழக்கம்? ஏய், ஆம்பளைங்க பாக்குறாங்க, அறிவு இல்ல? என்ன காமிச்சு கிடக்குற? மானகட்ட பண்ண மானவரி அடக்கிற பறியாங்கண்ணா அவுத்து போட்டு ஆடுறா அப்படியோ.
செவடியால பார்த்து செவடியானா நம்மள செவடியா என்ன நீ வாங்கி நன்னால கிண்ணிமா வந்துக்கணும்.